எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்மளுக்கு வந்து கல்யாண நாளுங்க. கல்யாணம் முடிஞ்சு 7 வருஷம் ஆச்சு. இந்த 7 வருஷத்துல நம்ம கல்யாண நாள் கொண்டாடினதே கிடையாது. இப்போ லைவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து தான் வந்து ஒரு சில சொந்தங்கள் கேட்க கேட்க வந்து நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டோம். அப்படி பகிர்ந்துக்கிட்டதுல தான் இந்த கல்யாண நாளுமே. இந்த கல்யாண நாளை பகிர்ந்துக்கிட்டதுனால வந்து இன்னைக்கு நம்ம நாகஜோதி அக்கா வந்து நம்மளுக்கு கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ குடும்பத்தோட கேக்கு வெட்டி எங்களுடைய கல்யாண நாளை வந்து நாங்கள் கொண்டாட போகிறோம். என்னம்மா
கொண்டாடிடலாம்.
முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
கொண்டாடிடலாமா இல்லையா?
கொண்டாடிடலாம்.
என்னம்மா கேக் வெட்டுவோமா? என்ன
ஒரே
சவுண்டை பத்தியில
அக்குமா கேக் வெட்டுவோமா?
நல்லா சிரிக்கிறாங்க.
கத்தி உடச்சிடாத விடு.
ஐ உடச்சிட்டேன்.
கொத்தியில சரி சரி பாதி
அந்த பாதி இருக்கு.
நிறைய சொந்தங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி கால் பண்ணியும் சரி நிறைய சொந்தங்கள் வாழ்த்துக்கள்னு சொன்னீங்க. இப்போ நாகஜோதி அக்கா வந்து எங்களுடைய கல்யாண நாளைக்கு கேக்கு வாங்கிட்டு வந்தது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நாகஜோதி அக்கா உங்களுக்கு நன்றின்னு சொல்லிக்கிறோம்.
நன்றி சொல்றோம்.
இல்லை, இதுவுமே ஒரு வழியில பெரிய சந்தோஷம் தானே.
சந்தோஷம்தான்.
எனக்கு இப்போ அவங்க கேக் வெட்டி வாங்கிட்டு வந்தது கை கால்லாம் ஆடுதுங்க, ஒரு மாதிரியா இருக்கு. இப்போ நாகஜோதி அக்கா வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் கொண்டாடுறோம். பிள்ளைங்களுக்கு வந்து தீபாவளிக்கு வந்து வெடி வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், அந்த பிள்ளைகளுக்கு கையில் செலவுக்கு காசு கொடுத்து ஒரு எப்படி அதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. இப்படி உறவு வந்து எங்களுக்கு கிடைச்சது.
மறக்க முடியாத ஒரு தருணம் கூட சொல்லலாம். ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கோ. ஓப்பனிங்.
ஐஸ்கிரீம் கேக்கு சொந்தங்களே, எப்படி வெட்டுறது?
கரைஞ்சிரும்ல இது.
வெளியில இருக்கு.
ஆமா,
தள்ளிக்கோமா.
முதல் முதலா எங்களுடைய கல்யாண நாளை கொண்டாடின என் சொந்தங்களுக்கு தான் முதல் முதலா நான் கேக் வெட்டி கொடுக்க போறோம்.
சொந்தங்களே, எங்களோட நீங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க.
கையில ஆடுது.
உனக்கு தருவாங்க, அப்பா தருவாங்க. தருவாங்கம்மா, உனக்கும் தருவாங்கம்மா.
Happy wedding day.
கை தட்டுங்க
கை தட்டுங்க. நான் சாப்பிடக்கூடாது.
நாங்க நினைச்சது நீங்க சாப்பிடக்கூடாதா?
ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
முட்டை சேர்த்துருப்பாங்க.
முட்டை சேர்த்துருக்குல, சாப்பிடக்கூடாது. நீங்கள் சாப்பிடுங்க.
ஐயையோ, முதல் முதலா எங்க கல்யாண நாளை கொண்டாட நினைச்சது வந்து சொந்தங்கள் தான்.
சொந்தங்களே, நான்
உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அவங்க வேற மாலை போட்டிருக்கிறதுனால சாப்பிட முடியாதான். உங்களுக்கு பதிலாக முதல் முதலாக என் தங்க பிள்ளைகளுக்கு ஊட்டிக்கிறாங்க.
பாப்பா சாப்பிடு, நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டு அத்தை சாப்பிட்டு.
ஏ
அத்தாடி.
டிங் டிங்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்தாங்கத்தா அங்கே பிள்ளை.
இந்தாங்க ஜெனிக்கு கொஞ்சம் எடுத்து ஊட்டி விடுங்க.
ம்
இந்தாங்க ஜெனி, எங்கடா கேக்கு
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே. என்னத்தா எனக்கு நீங்க விட்டலையா?
ஊட்டி விடுங்க. மாற்றி மாற்றி ஊட்டிக்கோங்க.
சொந்தங்களே எங்களோட சேர்ந்து நீங்களும் தின்னுங்க.
சாப்பிடுங்க. ம்.
அருமையா இருக்கும்.
எப்படித்தான் இருக்கு கேக்கு?
நல்லா இருக்கா?
செமையா இருக்கு.
ஆசையை கூட திங்க கூடாதா?
செம்மையா இருக்கு. ஆனால் சாப்பிடக்கூடாது, முட்டை சேர்த்துருக்கீங்களாப்பா. அதனால
ஆனா இதுல ரொம்ப நேரம் கேக்கையும் வைக்க முடியாது.
வைக்க முடியாது.
ஐஸ்கிரீம் கேக்குனால சொந்தங்களே கரைஞ்சிரும்.
சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு ஊட்டுங்க கொஞ்சம்.
என்னம்மா என்னம்மா
என்னத்தா? இந்தாங்கத்தா. ம்
நல்லா இருக்கா? கை தட்டுங்க.
கை தட்டுங்க.
நாகஜோதி அக்கா உண்மைக்குமே இதை மறக்க முடியாத ஒரு தருணம் தானே.
கல்யாண வாழ்த்துக்கள் சொல்லிருக்க சொந்தங்களே. இன்ன வரையும் ஆச்சு நாங்க 7 வருஷத்துல ஒரு வருஷம் கூட நாங்க கொண்டாடின சரித்திரமே எங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே கிடையாது.
கேட்ட கூட நினச்சி பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த லைவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஒவ்வொரு சொந்தங்கள் ஒவ்வொரு விஷயங்கள் கேட்கும் போது நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். ஆனால் இன்னைக்கு வந்து காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேயே நிறைய சொந்தங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொன்னது வந்து உண்மைக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
எடுத்துட்டு வா, கரண்டி இந்தாங்க வா. இந்தாங்க
கமாண்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் போடுறாங்க, கால் பண்ணியும் பேசியிருக்காங்க.
எடுத்து
நிறைய வெளிநாட்டு சொந்தங்களும் கால் பண்ணி பேசினாங்க. உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த நாகஜோதி அக்காவுக்கு இன்னும் நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
நன்றி சொல்லிக்கிறோம் சொந்தங்களே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அத்தைக்கு ஒரு நன்றி சொல்லு.
நன்றி.
முத்தம் கொஞ்சம் அப்படிதான்.
ஆனா நிசுமா இல்லாதான் ஒரு வருத்தமா இருக்கு. அவங்க பள்ளிக்கூடம் போயிட்டாங்க.
ஏன்னா அவங்க ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு பொங்கல் கிண்டி கொண்டாடுறாங்களாம், அதனால போறேன்னு சொல்லி கலர் ட்ரெஸ்ஸை போட்டு இன்னைக்கு போயிட்டாங்க அடம் பிடிச்சி. இவங்க எவ்வளவு கொடுத்தாலும் சொல்லட்டுவாங்க போல இனிப்ப.
கத்தி எங்க? அந்த கத்திய
நீங்க தான் வச்சிருந்தீங்க.
என்ன தின்னுங்க
சாப்பிடுங்க.
தின்னு தின்னு பைய தின்னு பைய தின்னு.
தின்னு. இந்த
எனக்கு
கீரை சாப்பிடுங்க.
ஏன் தின்னு.
வேணாம், நான் எடுத்து வேணாம்,
நல்லா முட்டை பிடிச்சி சாப்பிடுங்க. காரம் தானே பிடிக்கும்.
ஜெனி பெரும்பாலும் வந்து இனிப்பு சாப்பிட மாட்டாங்க.
இந்த கேக் சாப்பிட மாட்டேன்.
அதனால தான் திங்க விருப்பப்பட மாட்டாங்க. அவங்க ஃபுல்லாக காரம் சாரம் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்குங்க.
காரம் சாப்பிட்றதா சொந்தங்களே நோய் வராது. இனிப்பு சாப்பிட்டா நம்மளுக்கு உடலுக்கு கெடுதி தானே. இவங்க எவ்வளவு நாள் அடிச்சு தள்ளுவாங்க பாருங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு.
நல்லா இருக்கா கேக்கு?
அவங்க தான் அங்கே ஒட்டுற அளவுக்கு திங்காங்களே.
எங்கள் கல்யாண நாள் அன்றைக்கு வந்து இப்போ நாகஜோதி அக்காவும் ஊறுகாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தனித்துவமாக தான் பண்ணிக்கிருந்தாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு விளம்பரம் தான் பண்ணோம். ஆனால் இப்போ நாகஜோதி அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, தம்பி நீ நானும் சேர்ந்தே பண்ணுவோம், அதான் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம உங்கள் பேரில் தான் எடுத்திருக்கோம், நம்ம சேனல் பேரில் தான் வந்து லைசன்ஸே எடுத்திருக்கோம். அதனால நீங்கள் நானும் சேர்ந்து பண்ணுறதா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. நம்மளுக்கு லைசன்ஸும் வந்துருச்சு, நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம பேரில் வந்து ஊறுகாயாக இருக்கட்டும், கருவாடாக இருக்கட்டும், நாங்கள் வேறு என்னென்ன பண்ணுறோமோ எல்லாத்தையுமே வந்து நம்ம சேனலில் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும் சொந்தங்களே. உங்களுக்கு கடல் மீன்களில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, வேறு நம்ம பகுதியில் என்னென்ன ஆசைப்பட்டு கேட்குறீங்களோ எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பண்ணித்தர்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே எங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா சொந்தங்களே.
போயிட்டு வரோம் சொந்தங்களே.